திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருள் துணை கொண்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள திருமலை வையாவூரில் நமது பைரவர் ஆலயமானது மிகவும் அனைத்து பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வருகின்ற டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமையன்று பௌர்ணமியை முன்னிட்டு நமது ஆலயத்தில் மாதந்தோறும் கிரிவலம் மிகவும் சிறப்பாகவும் பக்தியாகவும் பொலிவுடன் நடைபெற்று வருகிறது. சனிக்கிழமை மாலை சரியாக ஆறு மணி அளவில் ஸ்ரீ கோமாதா பூஜையும், அதனைத் தொடர்ந்து இரவு ஆறு முப்பது மணி அளவில் ஸ்ரீருத்ர யாகமும், இரவு எட்டு முப்பது மணிக்கு காசி விஸ்வநாத எம்பெருமானுக்கு கலசங்களால் அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மகாதீபாரணை நடைபெறும். சரியாக ஒன்பது மணி அளவில் அன்னதானமும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு கிரிவலம் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளை பெற வேண்டுகிறோம். இம்மாதம் கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு மிகவும் பிரீத்தமான மாதமானதால் பக்தர்கள் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியில் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளையும் ஸ்ரீமன் நாராயணன் திருவருளையும் பெற வேண்டுகிறோம். ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு முறையிலும் சொல்லின்னு இருக்கோம், அனைத்து இடங்களிலும் கிரிவலம் செய்யக்கூடியது சிவபெருமானை மட்டும்தான். ஆனால் நமது ஆலயத்தில் சிவபெருமான் காசி விஸ்வநாதர் எம்பெருமான் மலை அடிவாரத்திலும், மலைமேல் ஸ்ரீ அலமேலம்பிகா சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இவர்கள் குடிகொண்டுள்ளதால் இவர்கள் இருவரையும் சேர்த்து நம்ம சேர்ந்து பிரதட்சணம் பண்ணுவதால் நமக்கு வந்து பூர்ணமான பலன் உண்டாகுது. அதாவது சிவனையும் விஷ்ணுவையும் சேர்ந்து பிரதட்சணம் பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஊர் எந்த ஊர்னா திருமலை வையாவூர். இது மூணும் திருமேனி சங்கமமாக விளங்குகிறது. திருவேணி சங்கமம் என்று சொல்லக்கூடியது திருவண்ணாமலை, திருக்கழுக்குன்றம், திருமலை வையாவூர். இது மூன்றும் திருவேணி சங்கமமாக திகழ்ந்து வருகிறது. ஆகையால் பக்தர்கள் இந்த பௌர்ணமியில் குபேர பௌர்ணமியில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் அருளை பெற்று அவர் அவர்கள் நினைத்த காரியங்கள் ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கோரிக்கைகள் இருக்கும். ஒருத்தருக்கு திருமணம், ஒருத்தருக்கு புத்திரபாக்கியம், ஒருத்தருக்கு உத்தியோக அபிவிருத்தி, ஒருத்தருக்கு உத்தியோகத்தில் இடையூறுகள், ஒருத்தருக்கு வியாபாரத்தில் அபிவிருத்தி, ஒருத்தர் வியாபாரத்தில் எதிரிகள், இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து விதமான கோரிக்கைகளுக்கும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் உள்ளது. ஆகையால் இந்த சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து பிரதட்சணம் செய்து இந்த கிரிவலத்தை கண்டு பேரானந்த பலனை அடைய அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ பைரவாய நமோ நமஹ.